வணக்கம், நான் உங்க இருமதி பந்தலராஜா. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னா யமுனை ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்க ஆக்ராவுக்கு வந்திருக்கோம், உத்தரப்பிரதேசம் மாநிலம். சரியா? அதாவது இந்த ஆக்ராவில் அமைஞ்சிருக்க தாஜ்மஹாலை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். உலக அதிசயங்கள் 7ல 1, காதலோட சின்னமா பார்க்கப்படுறது நம்ம இந்தியாவில் இருக்கிறது தாஜ்மஹால். இந்த தாஜ்மஹால் அப்படின்றது யாரால கட்டப்பட்டதுன்னா ஷாஜகானால அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். யாருக்காக கட்டப்பட்டதுன்னா மும்தாஜுக்காக அப்படின்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். மும்தாஜ் மேல மிகப்பெரிய காதல் வந்து வச்சிருந்தாரு ஷாஜகான். அதனாலேயே வந்து என்ன பண்றாரு அப்படின்னா 1631 வந்து மும்தாஜ் என்ன பண்றாங்கன்னா தன்னோட 14வது குழந்தைய பெற்றெடுக்கும் போது இறந்து போயிடுறாங்க. அதனால அந்த வருஷமே தன் மனைவியோட ஞாபகமா கட்டப்பட்ட மஹால் தான் இந்த தாஜ்மஹால். கிட்டத்தட்ட 1631 இருந்து 1652 வரைக்கும் 20 வருஷத்துக்கு மேல 22,000 பணியாளர்களை வச்சு இந்த தாஜ்மஹாலை கட்டி முடிக்கிறாரு நம்ம ஷாஜகான். இந்த தாஜ்மஹாலை பத்தி நிறைய கதைகளை சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க அது வந்து சலவை கற்களால கட்டப்பட்டது. உள்ள இருக்க ஒவ்வொரு வேலைப்பாடும் வந்து ரொம்ப கலைநயத்தோட பண்ணியிருப்பாங்க. பார்த்தாலே நம்மளுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த தாஜ்மஹாலை பத்தி நிறைய கதைகள் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, ஷாஜகான் வந்து இந்த தாஜ்மஹாலை கட்டணுன்னா இதுக்கப்புறம் வந்து இது மாதிரி யாரும் கட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கட்டின பணியாளர்களோட கட்டை விரலை வெட்டினதாக ஒரு கதை சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஷாஜகானை வந்து அவரோட மகன் வந்து சிறை வச்சிருந்தப்ப நான் தாஜ்மஹாலை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி சிறைக்குள்ள இருந்து தாஜ்மஹாலை பார்க்குற மாதிரியே இருக்கணும் அப்படின்ட்டு சிறை வச்சதாகவும் ஒரு கதை சொல்லுவாங்க. அது இல்லாம நம்ம சுவாமி விவேகானந்தர் வந்து இங்க தாஜ்மஹாலுக்கு வந்திருக்காரு. அதை பார்த்துட்டு அவர் சொல்லியிருக்காரு, இந்த தாஜ்மஹாலோட சலவை கற்களை ஒண்ணு ஒன்னத்தையும் நம்ம புழிஞ்சோம்னா இந்த அரசனோட உண்மையான காதல் ஒவ்வொரு சொட்டும் வரும் அப்படின்றது சொல்லியிருக்காரு. அதாவது அந்த அளவுக்கு வந்து ஷாஜகான் வந்து மும்தாஜ் மேல எவ்வளவு காதல் கொண்டிருக்காரு அப்படின்றத சுவாமி விவேகானந்தரே சொல்லியிருப்பாரு. இப்படி நிறைய வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மஹாலா வந்து தாஜ்மஹால் இருக்கு. நிறைய டூரிஸ்டுகள்லாம் வராங்க. வெளியில இருந்து பாக்குறதுக்கு உங்களுக்கு டிக்கெட்லாம் கிடையாது. ஆனா உள்ள வந்து விசிட் பண்றதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 200 ரூபா டிக்கெட். ஆனா நீங்க தாஜ்மஹால் வந்துட்டீங்கன்னா வெளியில இருந்து பார்த்துட்டு போகாம கட்டாயம் டிக்கெட் எடுத்து உள்ள போய் பாருங்க. ஒவ்வொரு கல்லையும் அந்த டிராயிங்ஸ், அந்த பூ வடிவம் இதெல்லாம் செதுக்கி இருக்காப்புல. அதாவது அந்த ஒரு மனுஷன் வந்து அந்த காதலை வந்து அவளை ரசிச்சு ரசிச்சு பண்ணியிருக்காப்புல அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி செதுக்கி இருக்காப்புல. ஒவ்வொரு கல்லுலையும் தன்னோட காதலை செதுக்கி இருக்காப்புல. அப்படி ஒரு அழகா இருக்கு. உள்ள வந்து எக்கோ கற்கள், கதவு முதற்கொண்டு கல்லுல, அப்புறம் வந்து பளிங்கு கல், எல்லாமே பளிங்கு கல்.
அப்புறம் வந்து உள்ள வந்து இந்த ஒளி புகாத வண்ணம் இருக்கு. அப்புறம் ஒரு சில வண்ணங்கள் அந்த கல்லுலே வந்து வரைஞ்சிருக்காங்க இல்லையா, அதுல வந்து லைட் அடிச்சு பார்த்தோம்னா அப்படியே கலரும் மின்னுது. இப்படி நிறைய அதிசயமா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் உலக அதிசயங்கள்ல ஒன்னா நம்ம இந்தியாவில் இருக்க தாஜ்மஹால் திகழுது அப்படின்னு சொன்னா மறுக்க முடியாத உண்மை அப்படின்னே சொல்லலாம். காதலிக்கிறீங்களோ இல்லையோ, இந்த காதல் சின்னத்தை வந்து ஒரு முறை விசிட் பண்ணிட்டு போங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.